திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம் வெள்ளானைச் சருக்கம். யானை மேற்கொண்டு செல்கின்ற பொழுதினிலிமயவர் குழாமில் நூ தானை முன் சேல தானெனை முன் படைத்தானேனும் தமிழ் மாலை மாணவன் தொண்டற்பாடி முன் அணைந்த நர்மதி நதி பொதிவேணி தேனலம்புதன் கொன்றையார் திருமலை தென் திசை திருவாயில் வாழி மாதவர் ஆளாள சுந்தரர் வழியிடை அருள் செய்த ஏழிசை திருப்பதிகம் யூ உலகினில் ஏற்றிட எரிமுள் நீராழி வேந்தனாம் வருணனுக்கு அளித்திட கவனும் அருள் சூடி ஊழியில் தனி ஒருவர்தாம் திருகஞ்சை களத்தில் உய்த்துணர்வேதான். திருச்சிற்றம்பலம்.